Hello வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய பார்வை திறனை, நம்முடைய Eye vision வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா 5 இம்பார்ட்டண்டான நேச்சுரல் எக்ஸசைஸ் வந்து இருக்குங்க. ஸோ இதை கட்டாயமாக நீங்கள் வந்து நல்ல பார்வை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு விஷயம் இம்ப்ரூவ்மெண்ட் லெவலில் சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. ஸோ அது எப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணால் ஒரு சின்ன பென் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உட்காந்துருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சேரில் உட்காந்துக்கோங்க. 3 மீட்டர் டிஸ்டன்ஸ் அல்லது வந்து உங்களுக்கு 6 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தால் ஓகே, அதாவது 10 ஃபீட் அல்லது 20 ஃபீட், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணால் அந்த டிஸ்டன்ஸில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து நேராக கரெக்டாக நம்ம கண்ணுக்கு நேராக ஒரு ஆப்ஜெக்ட் ஏதோ ஒரு இமேஜஸ் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பென் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி ரொம்ப கீழே இறக்கி வைக்கக்கூடாது, மேலே ஏற்றி வைக்கக்கூடாது. கரெக்டாக நம்முடைய கண்ணுக்கு நேராக, அதாவது நோஸுக்கும் நம்ம ஐக்கும் சென்டரில் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 இன்ச்சஸ், ஓகேங்களா? இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இந்த பென் டிப்போட பார்க்கணும். பென் டிப்பை பார்த்துட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதே நீங்கள் என்ன பண்ணணும், ஐ மூவ்மெண்ட் பண்ணி நீங்கள் 3 மீட்டர்லையோ அல்லது 6 மீட்டர்லையோ ஒரு ஆப்ஜெக்ட் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஆப்ஜெக்டை பாருங்கள். இப்போ டக்கு டக்குன்னு பார்க்கக்கூடாது, ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி அப்படியே ஸ்லோவாக நியரில் இருக்கிற பெண்ணை வந்து நீங்கள் பார்க்கணும். அப்புறம் திருப்பி என்ன பண்ணணும், ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணி நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு திருப்பி அகெயின் டிஸ்டன்ஸில் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஐயோடைய சேஞ்சஸ் வந்து நல்லா உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த பென் எக்ஸசைஸ் அப்படின்றது நீங்கள் வந்து 10 டைம்ஸ் பண்ணணுங்க. அந்த மாதிரி அதாவது கரெக்டாக வந்து ஒரு 5 மினிட்ஸ் அல்லது 10 மினிட்ஸ் நீங்கள் கூட பண்ணலாம், ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு டைம் எப்படியோ நீங்கள் அதை பொறுத்து பண்ணிக்கோங்க. பட் தினமும் குறைஞ்சது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 5 மினிட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணீங்கன்னா சூப்பரான இம்ப்ரூவ்மெண்ட் கட்டாயமாக கிடைக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டிப்ஸு. அண்ட் செகண்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சேம் டிஸ்டன்ஸ் எல்லாமே 3 மீட்டர் அல்லது 6 மீட்டர் இருக்கலாம். பட் நீங்கள் இந்த பெண்ணுக்கு பதிலாக என்ன பண்ண போறீங்க அப்படின்னா வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் நான் ஃபோக்கஸ் பண்ண சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் ஒரு இப்போ இன்கேஸ் ஒரு வால் ஒரு சுவர் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய வந்து ஒரு அகல வந்து 10 and 10 ஃபீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனவே உங்களுக்கு ரெண்டும் ஃபுல்லாக வந்து ஆப்ஜெக்ட் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி வந்து வால் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த சுவரில் வந்து 8 நம்பர் 8 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 8 வந்து இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. நம்ம எக்ஸாம்பிள் நம்ம டிரைவிங் லைசன்ஸ்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி 8 போடுவாங்கல்ல, ரொம்ப சிம்பிள் வட்டம் இல்லாமல் கொஞ்சம் பெரிய வட்டமாக இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அந்த சுவரில் ஒரு 8 வந்து பெருசாக இருக்குது, அதை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே ட்ரேஸ் பண்ண போகிறோம் நம்ம கண்ணுனாலே, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணோம், இப்போ எக்ஸாம்பிள் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக அதாவது கீழேருந்து அப்படியே மேலே போயிட்டு அப்படியே ஃபுல்லாக அப்படியே உங்கள் கண்ணை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், 8 ஷேப்பில் நீங்கள் வந்து என்ன பண்ணால் நல்லா ரொட்டேட் பண்ணணும். கண்ணை அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி அப்படியே பொறுமையாக அப்படியே பார்த்துட்டே வாங்க. நீங்கள் மூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஐபால் மூவ்மெண்ட்டு நல்லா ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஃபீல் இருக்கணும், ஓகேங்களா? நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ புரியலைன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதாவது நம்ம கண் வந்து சும்மா நார்மலாக சிம்பிளாக அப்படியே ரொட்டேட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து அப்படியே மூவ்மெண்ட் வந்து ஃபுல்லாக அப்படியே ஆல்மோஸ்ட் ஓவரால் வந்து 180 டிகிரி வந்து மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி நீங்கள் என்ன பண்ணால் அப்படியே 8 வந்து இமேஜின் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த சைட்லாம் வந்து உங்களுக்கு மூவ்மெண்ட் தெரியணும் கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் நல்லா என்ன பண்ணிக்கோங்க, இமேஜின் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணி இது வந்து ஃபிகர்ஸ் 8ன்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸசைஸ் நீங்கள் வந்து கரெக்டாக. அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் எக்ஸசைஸ் வந்து பாம் உள்ளங்கையுடைய கம்ப்ரெஷன் வந்து நமக்கு கொடுக்கணுங்க. ஸோ மெயினாக வந்து இந்த உள்ளங்கையுடைய ஹீட் வந்து நம்ம கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து இப்படி நல்லா ரப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து ஹீட் வந்து ஓரளவுக்கு வர்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், கைகளை வந்து தேய்ச்சிட்டு இந்த உள்ளங்கையை நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக உங்கள் கண்கள் இப்படி வைக்கக்கூடாது, கண்களுக்கு உள்ள அந்த சென்டர் நம்ம கரெக்டாக கண்ணை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கண் மேலே நம்ம உள்ளங்கை இருக்கிற மாதிரி அந்த ஹீட் வந்து நம்ம ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி இப்படி கொடுத்துட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இப்படியே வச்சுட்டு அப்புறம் பொறுமையாக அப்படியே கையெடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த கிளியர் இமேஜ் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணணும், அதே மாதிரி சேம் வந்து நல்லா வந்து அப்படி தேய்ச்சிட்டு திருப்பி அந்த ஹீட்டை வந்து என்ன பண்ணணும், அப்படி நல்லா வந்து இப்படி கண்ணில் வந்து வைக்கணும். ஆனால் க்ளோஸ் பண்ணி தான் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுவும் பண்ணலாம். அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா பிளிங்கிங் பண்ணுறது. நம்ம கண்ணை வந்து சேம் நீங்கள் வந்துட்டு நார்மலாக வந்து இப்போ கம்ப்யூட்டர்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃப்ரீயாக ஒரு 5 மினிட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க டைமு. ஸோ இந்த மாதிரி எடுத்து நீங்கள் என்ன பண்ணால் கண்ணை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பிளிங்க் பண்ணணும். ஓகேங்களா? பிளிங்க் பண்ணும்போது நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா அப்படி டக்கு டக்குன்னு வந்து பிளிங்க் பண்ணக்கூடாது. அப்படியே ஸ்லோவாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபியூ செகண்ட்ஸ் க்ளோஸ் பண்ணி இருந்துட்டு திருப்பி அப்படியே ஸ்லோவாக ஓப்பன் பண்ணணும். திருப்பி ஸ்லோவாக க்ளோஸ் பண்ணணும். ஃபியூ செகண்ட்ஸ் இருந்துட்டு திருப்பி கண்ணை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணணும். இப்படி பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய கண்ணுடைய வாட்டர் லெவல், லூப்ரிகன்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கண் வந்து நல்லா மாய்ஸ்சரைஸாக இருக்கும். ஸோ ட்ரை ஐஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். இது வந்து ஒன்லி பிளிங்கிங் மட்டும் சொல்கிறேன். அண்ட் வந்து ஃபைனல் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 20 20 20 ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் மெயினாக எலக்ட்ரானிக் டிவைசஸ் அதிகமாக யூஸ் பண்ணுற ஆளாக இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் வந்து கட்டாயமாக இந்த எக்ஸசைஸ் வந்து நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ மெயினாக நான் சொல்கிற மாதிரி லேப்டாப் அந்த மாதிரி பார்க்குறீங்க, எனி ஒர்க் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் 20 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து கட்டாயமாக பிரேக் எடுத்துக்கோங்க, ஒரு 5 மினிட்ஸு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக வந்து 20 மினிட்ஸ் ஒன்ஸு இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் என்ன 20 அதாவது 20 மீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது நான் சொன்ன மாதிரி 6 மீட்டர் டிஸ்டன்ஸில் உட்காந்துட்டு ஒரு ஆப்ஜெக்டை வந்து அந்த டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கணும். அது எவ்வளோ தூரம் பார்க்கணும், எவ்வளோ நேரம் வரையும் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் வரையும் அந்த ஆப்ஜெக்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அதாவது 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் அந்த டிஸ்டன்ஸில் உட்காந்துட்டு ஒரு ஆப்ஜெக்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா 20 மினிட்ஸ் வந்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்கணும். அது வந்து நீங்கள் 20 மினிட்ஸ் வந்து கரெக்டாக அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி பிளிங்க் பண்ணிட்டு 20 மினிட்ஸ் ஒன்ஸ் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து 20 20 20 ரூல்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ 20 மினிட்ஸ் ஒன் டைமு 20 மினிட் டிஸ்டன்ஸில் உட்காந்துட்டு நீங்கள் 20 மினிட்ஸ் வரையும் ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் டிப்ஸ். ஸோ இது எல்லாமே நீங்கள் கட்டாயமாக வந்துட்டு நீங்கள் ஸ்பெக்டக்கல் வேர் பண்ணாலும் சரி, இல்லை வேர் பண்ணலை அப்படின்னாலும் சரி, இந்த எக்ஸசைஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. கிட்ஸுங்களுக்குமே கட்டாயமாக குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஸோ பார்வை திறன் அப்படின்றது நல்லாவே அதிகரிக்கும். சரிங்களா? So thank you friends. So இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.